ஹலோ. ம். ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவாடா.
பெரிய ரோடு போற வரைக்கும் அரே மாடு கவனமியா. பெரிய ரோடு போய் மாடு ஓட்டிக்கலாம். வீடியோ கவனமா இருக்கு. நாலு பேர் இருக்கே, சின்ன ரோடு. இந்த பக்கம் பெரிய பள்ளத்தாக்கு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். முதலாவதாக கே ஆத்தங்குடி எம்எஸ்சி சின்னையா நினைவாக யுவராஜ், ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் அம்மன் துணை கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். கம்மாக்கரை பெரிய ரோடு போற வரைக்கும் யாரும் மாடு பிரிக்காதீங்க, தயவு செய்து அங்க போய் ஓட்டிக்கிறலாம். மாடு வரிசையிலே வாங்க. மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்தி துணை யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர். நான்காவதாக வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers group Kaattuthi group Kulakkatapatti Umar Rowther. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் அம்மன் சூரிய விநாயகர் துணை.
ஸ்லோவா வைங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவர். தற்பொழுது இரண்டாவதாக கே ஆத்தங்குடி எம்எஸ்சி சின்னையா நினைவாக யுவராஜ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். நேசா மாட்ட வரிசையிலே வச்சுக்கோங்க. ரோடு சின்னம் பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்தி துணை யாசிகா. வளவு வளவு நேச மாடு உள்ள சேருங்க. தேசிய மாட்டை உள்ள சேருங்க. 7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் எம்மன் சூரிய விநாயகர் அவர்களுடைய இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி பார்வைய போடும் வருஷன் பழனிக்குமார். கே ஆத்தங்குடி எம்எஸ்சி சின்ன முனரி சேவக மூர்த்தி துணை யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர். நான்காவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers Kattuthi group. Two wheeler அது வீடியோ தலைவர. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
மேல கப்ப கப்ப எடுத்து உள்ள விட வந்தானே.
அவர் சொல்றாரு, நீங்க வேகமா வருவீங்க. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காதாத்தான் துணை தத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவன்.
ஸ்லோவா வைங்கடா. ஆடு எங்கேயோ வருது.
இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்தி துணை யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர் போட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன். கவனம், எல்லாரும் மாட வரிசை வெட்டிக்கங்க. நேசா விஜயனே கேட்கலாம். இடது பக்கம் மாடு திரும்பணும்.
போயிடுவோம்.
உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும்.
போயிடும்டா, எல்லாம் ஒன்றா தான் வருது.
வளைவு கவனம்.
ஆ, வெளியில் போயிரு.
கௌசிகன்னு கோட்டையூர் அருண் மாட்டை உள்ள சேர்த்துக்க.
எல்லாம் ஒன்றா தான் வருது.
போட்டு போட்டு போட்டு. வளைவு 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 பள்ளம் போட்டுமியா போட்டுமியா. அன்னி மாடு ஓட்ட ஆரம்பிச்சிடா. லேசா போங்க கார்த்தியனே. மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் துணை பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தா. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி யாசிகா. வளைவு வளைவு புளியமரம் மரம் கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ். மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருசன் பழனிக்குமார் கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ். நான்காவதாக குளக்கட்டுப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி
ஸோ
காட்டுத்தீ குரூப் ஸ்கூல் பஸ் வருது. முன்னாடி ஒதுக்குங்க, கார் லேச கொடுத்துக்க. தற்பொழுது ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவர் ஓட்டி வருகின்ற சாரதி தர்மேந்திரன். ஆறாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். ஸ்கூல் பஸ் கிடக்குப்பா, ஸ்கூல் பஸ் கிடக்கு. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் எம்மன் காத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். Car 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 car. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி துணை யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ்.
நல்லா இருக்கும். வரப்போகிற மேட்டுக்கு மாடெல்லாம் பழக்கம் இல்லையா?
தற்பொழுது மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருசன் பழனிக்குமார் கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ் அவர்களுடைய மார். நான்காவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers காட்டுத்தீ குரூப்ஸ் மாடு கவனம். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நரிக்குடி சுப்பையா சேர்வை. வளைவு வளைவு போடுருக்கு கவனம்.
ஒன்றா
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் எம்மன் காத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவக மூர்த்தி துணை யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ். தற்பொழுது மூன்றாவதாக கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார்.
நான்காவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவன். ஐந்தாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers, Kattuthi group அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக நெறிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச. முன்னாடி போற பைக் போறப்ப வளைவு வேகத்தட கவனம். சாரதிகள் வளைவோட வேகத்தட கவனம். டாடா ஏஸ் கிடக்கு அருணே, டாடா ஏஸ் கிடக்கு கவனம். முதமாடு பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயி அம்மன் சூரிய விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜி. இரண்டாவதாக ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார், கே ஆத்தங்குடி சின்னையா நினைவாக MSA Chinnaiya நினைவாக யுவராஜ்.
என்ன மீட்டருமா?
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண்.
ஆ.
மூன்றாவதாக சிங்கம்புணரி சேதுக மூர்த்தி துணை யாசிகா, கே ஆத்தங்குடி கபா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன்.
முன்னாடி போனால் முன்னாடி வராங்க. ஓடி ஓடி. ஆ.
மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயி அம்மன் சூரிய விநாயகர். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி
அதே போக முடியாது.
பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார், கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ்.
மணிக்கு பாருங்க. ஆடு பிடிக்காது ஓடிடலாம்.
தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு. பஸ் கிடக்கு, ஸ்கூல் பஸ் கிடக்கு, கவனம், ஸ்கூலு பஸ் கிடக்கு. நான்காவதாக குளக்கட்டப்பட்டி
சூப்பரா இருந்துச்சு. இந்த வீடியோ போனாட்டி எடுத்தீங்க.
ஆ.
கண்ணுக்குட்டி ஒன்று ஓடியா செம யூஸ்.
வடநாடு பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தா எம்மன் மச்சக்குறிச்சி சூரிய விநாயகர். எங்க முதலாவதாக மதுரை மாவட்டம்.
ஓடி ஓடி. ஃபுல்லாக போகணும்.
தற்பொழுது இரண்டாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers Kattuthi group. மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனிக்குமார் பகவதி அம்மன் கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ் அவர்களுடைய மாடு.
ஆ, முன்னாடி போய்.
நான்காவதாக சிங்கம்புணரி சேதுக மூர்த்தி துணை யாசிகா.
ஆ, முன்னாடி போய்.
பின்னாடி ஒரு பைக்கு முன்னாடி வாங்க. பச்சை துண்டு போட்டுருக்க ஐயா முன்னாடி வாங்க. கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ்
சாரி. ஆ.
ஐயா அடுப்பு கொடுக்குற ஐயா முன்னாடி வாங்க ஐயா. அந்த கேஸ் அடுப்பு வேற கொடுக்கணும். அவர் சூஸ் பண்ணிக்கிட்டே வர்றாரு எந்த மாடு பஸ் வரும் நம்ம அடுப்பு கொடுக்கலாம்னு. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் எம்மன் பஸ் கார் கிடக்குப்பா அந்த பக்கம் லேசா கார் கிடக்கு வலது பக்கம் கவனமா இருந்துங்க. இரண்டாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தரா. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers Kattuthi group அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங்க ராஜா முருகன். இரண்டாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயி அம்மன் கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜயதேவன் மேலப்பட்டு சந்துரு.
ஆ, வெயில் அங்கிட்டு போயிடுச்சு. அதே போயிடுச்சு.
மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன் சந்தோஷ். நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார் கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் சூரக்கொண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவன் மாடுகவனா. முதமாடு குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers Kattuthi group அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங்கு ராஜா மேலப்பட்டு சந்திரோ. தற்பொழுது இரண்டாவதாக கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் பாலக்குடிப்பட்டி ஆகா நினைவாக யுவராஜ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார். ஐந்தாவதாக நரிக்குடி சுப்பையா சேரை. ஆறாவதாக சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவன். கொடி வந்துருச்சா? கொடி வரப்போவது கொடிக்கு 1000 இருக்கு.
மீண்டும் முதலாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers காட்டுத்தீ குரூப் அவர்களுடைய மாடு. மாடு வரிசை கட்டணும்பா. பச்சை கொடியிலே மாடு வரிசை கட்டணும்.
வரது 5 வண்டியை சுற்றி 6 வண்டி வருது சுற்றி.
சாரதி உதவி சாரதி ஒரு நபர் மட்டும் மாடு பிடிங்க.
6 வண்டி வருது சுற்றிடு.
பச்சை கொடி வந்துருச்சு, கவனம். மாடு வரிசை கட்டுங்க.
ஒன்றே ஒன்று தனியாக வருது. 7 வண்டி ஒன்று தனியாக வருது இல்லையா? ம்.
ஒரு நபர் தான் மாடு பிடிக்கணும். ஒரு ஆள் ஒரு ஆள் சாரதி உதவி
ஸ்லோ நார்மல்.
போடுப்பா. ஆமா, வரட்டும் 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 வரட்டும். பச்சை கொடி வந்த உடனே நின்னுக்கிறீங்க எல்லாரும். ரைட்டு, தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க, விடுங்க. வண்டி கிடக்குப்பா, வரிசையா லாரி பஸ் கிடக்கு, கவனமா ஓட்டுங்க. சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள். ஐயா நின்னுக்கங்கய்யா, வெளியாள் வராதீங்க, நின்னுக்கங்கய்யா. பஸ் வண்டி கிடக்கு, வெளியாள் வராத நின்னுங்க, வெளியாள் வராத நின்னுங்க. மீண்டும் முதலாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு RK brothers Mettupatti காட்டுத்தீ குரூப். தற்பொழுது முதலாவதாக எங்க பாப்பா கத்தக்குறிச்சி சூரிய விநாயகரா, குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தரா, சிங்கம்புணரி சேதுமூர்த்தி ஆசியா. அந்த சைடுல ஒரு பைக் பூரா முன்னாடி வந்துருங்க. தயவு செய்து மாட்டுகளை ஓட்ட விடுங்க. 5 பரிசு இருக்கு, வாங்க முன்னாடி வாங்க. இந்த ஆறாவது மாடு வந்து சேருகிற தம்பிதான் நல்லா இருக்கு, பைக்கை வருது. ஆறாவது மாடு வருது. 5 பரிசு இருக்கு, தயவு செய்து டூ வீலர் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. ஸ்கூல் பஸ் கிடக்குப்பா, மாடு கவனமியா, சக்கரம் மாடு கவனம். நல்லா பைபாஸ் ரோடு நல்லா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயி அம்மன் கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். இரண்டாவதாக ஈரக்குடிப்பட்டி வருஷன் பழனிக்குமார் பகவதி அம்மன். நல்லா தள்ளுவாங்க வீடியோ லேசா. கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ். அண்ணே முன்னாடி வந்துருங்கண்ணே. தப்பா தண்ணி ஊத்த கூட தயவு செய்து ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க, தயவு செய்து தண்ணி ஊத்தாதீங்க. தண்ணி ஊத்துனீங்கன்னா அறிவிக்க மாட்டேன். தயவு செய்து தண்ணி ஊத்தக்கூடாது யாரும். புல்லட்டானே வர சொல்லுங்க, முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி போச்சுக்கிறாம.
இரண்டாவதாக கே ஆத்தங்குடி MSc Chinnaiya நினைவாக யுவராஜ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார். மூன்றாவதாக குளக்கட்டப்பட்டி உமார் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers காட்டுத்தி மாடு கவனம்.
ஸ்லோவாக போய்.
நான்காவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி துணை யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவர்.
மேலே வந்துரு.
ஆறாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஏழாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன்.
ஆ ஏ பா அக்கா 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 மாடு அக்கா அக்கா. வாட்டு வந்து
மாடு எக்காரணத்தை கொண்டு யாரும் அடைச்சுக்கிறாங்க. எந்த ஒரு பஞ்சாயத்துக்கு எல்லாமே ஓட்டிக்கங்க.
வரங்க வரண்டி வரங்கண்டி.
பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் அம்மன் கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். நல்லா முன்னாடி தள்ளி வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விக்கி வேலங்குறிச்சி சந்துரு. தற்பொழுது இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார் கே ஆத்தங்குடி. ஆறாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு பாலகிருஷ்ணன் நினைவாக தென்னவர். ஏழாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஊராட்சி மன்ற தலைவர்.
அண்ணா அண்ணா நடுவில் மாட்டை
மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் துணை பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயி அம்மன். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனி
போயிருமா?
கே ஆத்தங்குடி MSc Chinnaiya நினைவாக யுவராஜ்.
உள்ள போகும்போது முன்னாடி போகிறேன். உள்ள போகும்போது
உள்ள போயிடும்.
மேட்டுப்பட்டி ஆர்கே உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும். உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும், கவனம்.
ஓடி ஓடி.
மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான். இரண்டாவதாக கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ் கீழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வாசன் பழனிக்குமார். மூன்றாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers காட்டுத்தீ குரு. நேசா சொல்லு நேசா, நீ தான் சொல்லணும். பைக்கு மாடு பரிசு அறிவிக்க முடியாது, சொல்றத கேளுங்க. பைக் வர வண்டி கிடைக்கா? கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. அண்ணே தம்பி, அந்த புல்லட்டு கார் நிப்பாட்டு. நான் இல்லைன்னா பைக்ல அறிவிக்க மாட்டேன். சரியா? உங்களுக்கு ஒரு சட்டம், ஊருக்கு ஒரு சட்டம் இல்ல. என்ன பைக் நீங்க மட்டும் எப்படி வரீங்க? மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயம்மன். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி வர்சன் பழனிக்குமார் பகவதி அம்மன். கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக
முன்னாடி வாண்ணே.
யுவராஜ் அவர்களுடைய மாடு கார் வழி போடுவா. மூன்றாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brother காட்டுத்தீ குரு.
மாடு ஓட்டுறாப்ல, மாடு ஓட்டுறாப்ல, ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை.
மாடு ஓட்டுறாப்ல, ஓட்டுங்க.
ஓ பையா.
ஜூம் பண்ணி எடுத்துக்க நல்லா ஜூம் பண்ணி.
வாங்கின தயவு செய்து பைக்கு முன்னாடி வாங்கினேன். என்ன எப்படி பண்றீங்க? உள்ளூர் பேருக்கு மாடு ஓடுது.
நேசா, உன் மாடு நான் அறிவிக்க மாட்டேன். டூலர் நிப்பாட்டாத நான் அறிவிப்பேன். கோர்த்து கூடாது நேசா, நீ தான் சொல்லணும். உன் மாடு செட்டில் வருது சரியா? நான் அறிவிக்கிறது என்ன கோர்த்து கூடாது.
தற்பொழுது ஐந்தாவதாக சிங்கம்புணரி சேவகமூர்த்தி யாசிகா கே ஆத்தங்குடி கவா பிரதர். ஆகா, இடையில ஒண்ணு வரப்போகிறா கருப்பு. சொல்லியா சொல்லியா. வளவு வளவு கவனம். வருஷ வருஷம் ஒண்ணு வந்துருவே பாலானே.
ம்.
மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாயி அம்மன். வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவன் மேலப்பட்டு சந்துரு. ஓட்டி வருகின்ற சாரதி ஓடியூர் கார்போட்டு கோபிங்கர் ராஜா. மாடு இறக்க கவனம், மாடு இறக்கம் கவனம் கவனம். மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வர்சன் பழனிக்குமார்.
ஓடி ஓடி போ.
காத்தா எம்மன் கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். இரண்டாவதாக குருக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர்கே பிரதர் காட்டுத்தீ குரு.
ஓடி ஓடி போயிடும்.
மூன்றாவதாக கே கார்த்திகா கே ஆத்தங்குடி கவா பிரதர்ஸ். ஆறாவதாக கல்லாப்பேட்டை மங்கையம்மன் ஊராட்சி மன்ற தலைவர். ஏழாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு.
வளையல ஓடி
வளைவுல தான் பார்க்கணும். மாடு எங்கிட்டு போயிடா வளைவுல. இங்கே வளைவுல தான் ஓட்டுறா. வளைய விட்டோம்னா உள்ளே போக முடியாது.
ஓடி ஓடி ஓடி
கோட்டையூர் அருணே மாடு மிக்கி திரும்பும் மாடு திரும்பும் மாடு திரும்பும்.
ஓடி ஓடி ஓடி.
போடுப்பா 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 போடு. மீண்டும் முதலாவதாக கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் துணை பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான். இரண்டாவதாக குளக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு ஆர்கே பிரதர்ஸ் மேட்டுப்பட்டி காட்டுத்தீ குரோஸ். மூன்றாவதாக கே ஆத்தங்குடி எம்எஸ்ஏ சின்னையா நினைவாக யுவராஜ் ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார்.
ஸ்லோவாக போய்க்கடா, ஸ்லோவாக போய்க்க.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நரிக்குடி சுப்பையா சேர்வை. கொடமாடு புதுக்கோட்டை மாவட்டம் பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் அம்மன் கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர். ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவன் மேலப்பட்டு சந்தரு. இரண்டாவதாக கொலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி ஆர்கே பிரதர்ஸ் காட்டுத்தீ குரூப். ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங்க ராஜா முருகன். மூன்றாவதாக கே ஆத்தங்குடி எம்எஸ்ஏ சின்னையா நினைவாக யுவராஜ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தரைகாடு நீலகண்டன்.
ஸ்லோவாக
ஐந்தாவதாக கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஊராட்சி மன்ற தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் ஆனந்த். வளைவு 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 மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் அம்மன் காத்தக்குறிச்சி சூரிய விநாயகர்.
கல்லூரி கருணை கவனம். இரண்டாவதாக கொழுக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brother காட்டத்தி குரூப். எங்க போய் 20,001, ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு வெள்ளி நாணயம், ஒரு சுழர் கோப்பை, கொடிக்கு 1000, எலிகைக்கு 1000. கண்ணங்கோட்டை விஜய் தேவனா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா, கோட்டையூர் அருணா, இல்ல எட்டிச்சேரி மோகவா? ஓட முடிய போது அவ்வளவுதான். இன்னும் ஒரு 200 மீட்டர் தான். பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தானா, கொழுக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தரா, கே ஆத்தங்குடி MSA சின்னையாவா? நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை எங்க பாப்பா கேஸ் எடுப்பு வெள்ளிக்காசு கோப்பை. மீண்டும் முதலாவதாக பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணங்கோட்டை விஜய் தேவன் மேலப்பட்டி சந்துரு. இரண்டாவதாக கொழுக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி RK brothers காட்டுத்தீ குரு ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங்க ராஜா முருகன்.
ஸ்லோ போய்
மூன்றாவதாக கே ஆத்தங்குடி MSA Chinnaiya நினைவாக யுவராஜ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் வருஷன் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நரிக்குடி சுப்பையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மூகு.
அங்கிட்டே வச்சுக்கணும்.
மதமாடு கத்தக்குறிச்சி சூரிய விநாயகர் பாலக்குடிப்பட்டி ஆகாச காத்தான் காத்தாய் எம்மன். இரண்டாவதாக கொழுக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், வெள்ளலூர் நாடு RK brother. மாடு ஓடிக்க, வரைக்கும் ஓடிக்க, மாடு வரைக்கும் ஓடிக்க. கல்லுக்காரு மாடு கல்லுக்காரு இப்படி இருக்கு, இப்படி ஓடுறீங்களா? கவனமா அண்ணா காரு காரு வேணும். ஓட்டுனா கல்லுக்காரனே மாடுகளும் போயிடும், எல்லாம் போயிடும். பாவங்க எல்லாரும் பார்க்கணுமா இல்லையா?